பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் பேசினதை கேட்டீங்களா? ஆண்டவர் பேசினதை கேட்டீங்களா? எங்க பேசினார்ன்றீங்களா? ஆண்டவர் பேசினதை கேட்டீங்களா? கேட்டீங்களா? கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாரு. என்ன சொன்னாரு? எழுந்து செல்லும், உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. எழுந்து செல்லும், உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. ஆ, அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்க, நன்றி உணர்வோடு இருக்க நம்மை அழைக்கிறார். நாம் பெற்றுக்கொண்ட எல்லாவற்றுக்கும் நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறத கடவுளே அவர் எதிர்பார்க்கிறார் நம்மிடத்துல. சாதாரண மனிதர்களாகிய நாம் ஒருவருக்கு ஒரு காரியத்தை செய்துவிட்டால் நாம் தம்பட்டம் அடிக்கிறோம். ஆஹ், நான் தான் செய்தேன், ஆனா நன்றி கெட்ட பையன், நன்றி கெட்ட பிள்ளை, எனக்கு ஒரு வார்த்தை கூட நன்றின்னு சொல்லல அப்படின்னு சொல்லி மனசு வருத்தப்படுறோம். கடவுள் பாருங்க, நம் ஒவ்வொருவரையும் நன்றி உணர்வோடு இருக்க இன்றைக்கு அழைக்கின்றார். பிரதர் பாடினார் இல்லையா, எல்லா சூழ்நிலையிலும் எப்படி இருக்கணுமா? நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எல்லா சூழலிலும் நன்றி உள்ளவர்களாய் எப்படி இருப்பது பெரிய விஷயம் இல்லையா? எல்லா சூழலிலும் நன்றி உணர்வோடு இருப்பது என்பது, நான் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பேன், ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டே இருப்பார். அந்த நம்பிக்கை தான். கடவுளை நான் புகழ்ந்து போற்றி பாடிக்கொண்டே இருப்பேன், அவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்து கொண்டே இருப்பார். அந்த ஒரு நம்பிக்கை தான். அன்பானவர்களே, எல்லா சூழ்நிலையிலும் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் வேதனை வந்தாலும் வருத்தம் வந்தாலும், ஆண்டவரே இது நடக்கிறது, அது நான் உங்களுடைய அந்த பராமரிப்பை நான் நம்பி ஏற்றுக்கொள்கிறேன். அதுதான் சிறந்த நம்பிக்கை. அன்பானவர்களே, திருப்பாடல் நூறு எடுங்க. திருப்பாடல் நூறு, திருப்பாடல் நூறு நாலாவது வசனத்தை எடுங்க. திருப்பாடல் நூறு நாலாவது வசனம். ஹாஸ்டல் பிள்ளைங்க தான் கொண்டு வந்திருக்காங்க பைபிள்.
நன்றியோடு அவர் தம்
நன்றியோடு
அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள்.
அவர் தம்
அவருடைய
திருவாயில்களில் நுழையுங்கள்.
திருவாயில்களில் நுழையுங்கள். கேட்கல, நன்றியோடு நீங்க கோயிலுக்கு வர்றீங்க அப்படின்னு சொன்னாலே நன்றியோட உள்ள வரணுமா? நன்றியோடு அவருடைய திருவாயில் நுழையுங்கள்.
நுழையுங்கள்.
அடுத்தது,
புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்தில் வாருங்கள்.
புகழ் பாடலோடு நீங்க ஆண்டவரை நினைச்சு என்ன புகழ் பாடலாம், அவரை எப்படி போற்றலாம், அவரை எப்படி துதிக்கலாம், எப்படி ஆராதிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையோட கோயிலுக்குள்ள வரணும். பாருங்க, அது திரும்ப வாசிங்க. அதுவே
நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள்.
எல்லாரும் எல்லாரும் கவனிங்க. பூசைக்கு வரப்ப எப்படி வரணும்? நன்றியோடு அவருடைய திருவாயிலில் நுழைய வேண்டும். திருவாயிலில் உள்ள வரும்போதே உள்ள வரும்போதே கோயிலுக்கு வரும்போதே, ஆண்டவரே எனக்கு இதை செஞ்சீங்க, இந்த வாரம் முழுவதும் எனக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க, இந்த வாரம் முழுவதும் எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, இந்த வாரம் முழுவதும் எனக்கு படிப்பை கொடுத்தீங்க, இந்த வாரம் முழுவதும் எனக்கு துணியை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய திருவாயிலில் நாம் நுழைய வேண்டும். வந்து வர்றதுக்கு முன்னாடி எப்படி வரணுமா? புகழ் பாட்டு, என்ன புகழ் பாட்டு பாடணும், என்ன ஆராதனை செய்யணும், எப்படி போற்றணும் அப்படிங்கிற சிந்தனையோடவே வரணுமா கோயிலுக்குள்ள. பாருங்க, எவ்வளவு பெரிய வசனம் இல்லையா? கோயிலுக்கு சும்மா கையை வீசிட்டு வரக்கூடாது. வரும்போதே இன்னைக்கு என்ன ஆண்டவர்கிட்ட போய் எப்படி அவரை புகழலாம் அப்படின்னு வரணும். ஹாஸ்டல் பிள்ளைங்க பாருங்க, பைபிளோட வந்திருக்கீங்க. மற்ற பிள்ளைங்க கையை வீசிட்டு வரீங்க, கையை வீசிட்டு போறீங்க. சகோதரர்களே, சகோதரிகளே, நான் முதல் வாசகத்தை எடுங்க. முதல் வாசகம், முதல் வாசகத்தை எடுங்க எல்லாரும் பாருங்க. அந்நாளில் நாமான் புறப்பட்டு சென்று கடவுளின் அடியவரது வாக்கிற்கிணங்க யோர்தானில் ஏழு முறை மூழ்கியெழ அவர் நலமடைந்தார். எத்தனை முறை? ஏழு முறை மூழ்கி எழுந்தாதான் எழுந்ததுனாலதான் அவர் இந்த நாமான் சுகம் பெற்றார். அப்படியே ஒரு திருப்பு திருப்புங்க, எங்க நற்செய்திக்கு வாங்க. நற்செய்தியில இயேசு என்ன சொல்றாரு? நற்செய்தியில இன்னைக்கு இயேசு என்ன பேசுறாரு பாருங்க. எருசலேமுக்கு போய் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஒரு ஊருக்குள் வந்த பொழுது எத்தனை பேர் தொழுநோயாளர்கள் வந்தாங்க? பத்து பேர் வர்றாங்க. அந்த பத்து பேர்ல பாருங்க, ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று உரத்த குரல் எழுப்பி வேண்டினார்கள். இயேசுக்கு வந்து வேண்டும் போதே தெரியும் எதுக்காக வேண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உரக்க குரல் குரல் எழுப்பி எங்களுக்கு இரங்கும். தொழுநோயாளர்கள் என்ன கேட்டிருப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால பாருங்க, அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள். என்னத்துக்கு குருக்களை போய் காமிக்கணும்?
குருக்கள் அவங்க வந்து ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும், எங்க நோய் அந்த நோயிலிருந்து விடுதலை கொடுன்னு கேட்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்னது? யாருக்கு போய் காமிக்கணுமா? குருக்கள்கிட்ட போய் சொல்லு, குருக்கள்கிட்ட போய் காமி அப்படின்னு. என்ன காமினா என்னத்தை காமிக்கிறது? என்னத்தை காமிக்கிறது? தொழுநோய் அல்லவா? தொழுநோயை காமிக்கணுமா? இல்லை, தொழுநோய் சுகமடைந்தது என்று காமி. அதுதாங்க அற்புதம் என்பது, அதிசயம் என்பது, வல்லமை என்பது, அருள் என்பது இயேசுனுடைய ஒரு வார்த்தை. போய் காமி அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ சுகமடைஞ்சிட்ட, போய் காமி அவங்கள்ட்ட. ஏன் அவங்கள்ட்ட போய் காமிக்கணும்? ஏன்னா தொழுநோயாளர்கள் அந்த யூத சமுதாயத்துல லைட்டா வெள்ளப்படுற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா அவங்க போய் குருவிட்ட காமிக்கணும். காமிச்சு குரு என்ன செய்வார்னா, நீ சுகமடைகிற வரைக்கும் கோயில் முற்றத்துக்குள்ள வரக்கூடாது, ஊருக்குள்ள வரக்கூடாது, யாரோடையும் பேசக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, ஊரை விட்டு வெளியே போ அப்படின்னு தள்ளி வைப்பான். அப்போ சமூகத்துல ஒரு அங்கீகாரம், கடவுளை துதிப்பதற்கு ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் கிடைக்கணும்னு சொன்னா முதல்ல குரு கிட்ட போ அப்படின்றார் இயேசு கிறிஸ்து. அன்பானவர்களே பாருங்க, யூதர்கள் யூதர்கள் அந்த சட்ட திட்டங்களை கவனிக்கிறீங்களா? சின்ன பிள்ளைங்க நீங்க, நான் அவ்வளவு தூரம் கத்தி என்ன பேசுன்னு நினைக்கிறீங்களா? யூதர்கள்லாம் என்னன்னா அவங்களுக்கு தேவை சட்ட திட்டம். அதனால அந்த பத்து பேர்ல ஒன்பது ஒன்பது பேர் யூதர்கள், ஒருத்தர் மட்டும் யாரு? சமாரியர். இந்த யூதர்கள்லாம் சட்ட திட்டத்தை கடைபிடிக்கிறதுக்காக குரு கிட்ட போயிட்டாங்க. ஆனா சட்டம் வேண்டாம், சம்பிரதாயம் வேண்டாம், இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு சுகம் கொடுத்த இயேசுவே எனக்கு பெரியவர் அப்படின்னு சொல்லி உணர்ந்து புரிந்து நம்பிக்கையோடு இயேசுக்கு வந்து நம்பிக்கை நன்றி சொல்றது யாரு சொல்லுங்க? சமாரியர். அன்பானவர்களே, இன்னும் நம்ம நம்ம நம்முடைய சட்ட திட்டம், சடங்கு, சம்பிரதாயம் இதுலயே நாம வந்து மூழ்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த சமாரியர் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒன்பது பேரு யூதர்கள் குணமடைஞ்சிருக்காங்க. குணமடைஞ்ச உடனே என்ன செய்யணும்? இயேசு கிட்ட திரும்பி வந்திருக்கணும். ஆனா அவங்க எங்க போனாங்க? குரு கிட்ட போயிருக்கிறாங்க. எதுக்குன்னா, நாங்கள் சுகமடைந்திருக்கோம், இங்க பாருங்க, எங்களை வந்து உங்க கூட்டத்துல, உங்க குழுவுல, உங்க ஊர்ல, உங்க சமூகத்துல எங்களை சேர்த்துக்கங்க. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க.
ஆனா இந்த சமாரிய பாருங்க, இயேசுதான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தார், இயேசுதான் எனக்கு அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இயேசுவை தேடி வரலாம். அது மாதிரி தாங்க நம்மளும் அப்படிதான் செய்யணும். நன்றி சொல்லணும்னு சொன்னா உடனே ஆண்டவர்கிட்ட வரணும், உடனே ஆண்டவர்கிட்ட வரணும். அந்த ஒரு வார்த்தை பாருங்க, போய் குருவிட்ட சொல்லு, ஆஹ் உனக்கு சுகமடையுது, உனக்கு அதெல்லாம் கிடைக்குது, அப்புறமா நீ போய் பாரு அப்படின்னு சொல்லல. போய் குருவை போய் பார் அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு எப்பவே சுகம் கிடைச்சிருச்சு, போற வழியிலேயே என்னாச்சு, சுகம் அடைஞ்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. இந்த நாமான் ஒரு புற இனத்தாளு, அவர் இஸ்ரேல் மக்களை சார்ந்தவர் அல்ல, வேற மத மதத்தை சார்ந்த மனிதர் தான் நாமான். அவர் வந்து பாருங்க கடவுள்கிட்ட போறாரு. பாருங்க, எலியாட்ட போய் பின்பு அவர் தம் பரிவாரம் அனைத்துடன் கடவுளின் அடியவர்களும் திரும்பி வந்து இஸ்ராயலை தவிர, நல்லா நிமிர்ந்து பாருங்களேன், நல்லா நிமிர்ந்து பாருங்க, இஸ்ராயலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போது நான் அறிந்து கொண்டேன். Praise the Lord சொல்லுங்க. பாருங்க, ஒரு புற இனத்து மனிதர், வேற மதத்துக்காரங்க கடவுள்கிட்ட வந்து இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன். கடவுளுடைய மனிதர் எலியாவிட்ட வந்து சொல்றாரு, இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன், இஸ்ராயலை தவிர வேற எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஏன்னா ஏன்னா ஏழு முறை அவர் முக்கின உடனே அவருக்கு பிடிச்சிருந்த அந்த நோய் காணாம போயிடுச்சு. அதற்கு பாருங்க, அதற்கு எலிசா, நான் பணியும் வாழும் ஆண்டவர்கள் ஆணை, நான் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பரவாயில்ல, அவர் வந்து அவரு மாட்டு வண்டி நிறைய அவ்வளவு இதெல்லாம் ஏற்றிட்டு வந்து நன்றி சொல்ல வர்றாரு, அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாரு. அவர் வற்புறுத்தியும் அவர் வற்புறுத்தியும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது நாமான் அவரை நோக்கி சொல்ற வார்த்தையை பாருங்க, சரி அப்படியே ஆகட்டும், ஆயினும் ஒரு ஒரு சிறு வேண்டுகோள், இந்த இரு கழுதை பொதி அளவு மண்ணை இங்கிருந்து எடுத்து செல்ல உம் அடியானுக்கு அனுமதிப்பார். அது என்ன அர்த்தம்? இந்த மண்ணோடு நானும் கலந்து விடுகிறேன், எனக்கு என்னுடைய மண்ணு வேண்டாம், எனக்கு என்னுடைய தெய்வம் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த மண்ணு இது புனிதமான மண்ணு, இது போதும், நான் இந்த மண்ணை என்னுடைய மண்ணில தூவி நானும் கடவுளை ஏற்றுக்கொண்டவனாக வாழப்போகிறேன் என்று சொல்லுகிறார். சகோதரனே சகோதரியே, பாருங்க, ஒரு வேற்று மதத்தை சார்ந்த ஒரு மனிதர் கடவுளை நோக்கி, கடவுளை கடவுளுடைய அடியாரை நோக்கி, எலிசாவை நோக்கி வந்து, நான் எங்கேயுமே இப்படி ஒரு கடவுளை, வேற நாட்டுல கடவுளை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வேற நாட்டுல கடவுளே இல்லை, இஸ்ராயல் நாட்டுல தான் கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனா நம்மளுடைய நம்பிக்கை யோசிச்சு பாருங்க, நம்முடைய நம்பிக்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பல நாள் நானும் சொல்லியிருக்கிறேன், நம்முடைய நம்பிக்கை யோசிச்சு பாருங்க. நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கு? மற்ற மனிதர்கள் எல்லாம் நம்மை நோக்கி வரும்போது நாம் எங்கிருந்து எதை நோக்கி போகிறோம்? யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வல்லமையுடைய வல்லமையுடைய இயேசு கிறிஸ்து போய் குருவிட்ட காமி, அவ்வளவுதான் சொன்னார். உன் நோய் சுகமாக கூட சொல்லல, போய் குருவிட்ட காமி அப்படின்னு சொன்ன உடனே அவங்க போறாங்க. போற வழியிலேயே சுகம் அடைஞ்சிட்டாங்க. மாணவர்களை, இப்படி ஒரு அதிசயம், அற்புதம் நிறைந்த, வல்லமை நிறைந்த கடவுளை நாம் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் இந்த கடவுளில் நம்பிக்கை கொள்வதை விடுத்து நம் அன்றாட வாழ்க்கையில எந்தெதையோ தேடி கலைகிறோம். எங்கடா சுகம் கிடைக்கும், எங்கடா நிம்மதி கிடைக்கும், எப்படா நமக்கு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிறிஸ்தவங்க வந்து என்னது கை கருப்புன்னு சொல்றாங்க இல்லையா, கை கருப்பு வச்சுக்கிறாங்க, கை கருப்பு வச்சுக்கிறாங்க. இயேசுவை வச்சுக்கிறத விட்டுட்டு கை கருப்பை வச்சுக்கிறாங்க. இயேசுவை முன்னாடி வீட்டு முன்னாடி வைக்கிறத விட்டுட்டு பல்ல காமிக்கிற அந்த அகோரமான பேயுடைய படத்தை வச்சுக்கிறாங்க. நான் நிறைய நாள் நானும் சொல்லிட்டேன், குழந்தைகளுக்கு இந்த முட்டாள்தனமான மூட நம்பிக்கையை கொடுக்காதீங்க. தாயத்து கட்டினா பிள்ளைக்கு சரியாகுன்ற நம்பிக்கை யாரு கொடுத்தது? இயேசு சொன்னாரா போய் தாயத்து கட்டுன்னு சொல்லி? இல்லையே. இயேசு ஒரு வார்த்தையினால சுகப்படுத்த முடியுமே. இயேசு சொல்ற வார்த்தை.